கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வேதத்தில் சொல்லப்பட்ட பெண்களுள் மகா புத்திசாலியான ரூபவதி அபிகாயிலை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அவள் சமாதானம் பண்ணுகிறவளாகவும் சமயத்திற்கு ஏற்றபடி காரியங்களை நடப்பிக்கிறவளாகவும் காணப்பட்டாள். எபிரேயத்தில் அவளுடைய பெயரின் அர்த்தம் என் தந்தையின் மகிழ்ச்சி என்று பொருள். அவளுடைய கணவன் பெயர் நாபால். நாபால் என்பதற்கு முட்டாள் என்று பொருள்படும். அவன் முரடனும் துராகிருதனும் பேலியாளின் மனுஷன் எனப்பட்டும் அவன் பைத்தியமாகவும் காணப்பட்டான். அவன் மிகுந்த தன்னலம் மிக்கவன். அவன் மாகோனில் வசித்து வந்தான். அவனுடைய தொழில்துறை கர்மேலில் இருந்தது. அவனுக்கு மூவாயிரம் ஆடுகளும் ஆயிரம் வெள்ளாடுகளும் இருந்தது. அவன் தன் ஆடுகளுக்கு மயிர் கத்தரித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது தாவீது அவருடைய ஊழியக்காரரை அனுப்பி, உம்முடைய கைக்கு உதவுவதை உம்முடைய ஊழியக்காரருக்கும் தாவீதுக்கும் கொடுங்கள் என்று கேட்டபொழுது நாபால், தாவீது யார், ஈசாயின் குமாரன் யார் என்று மறுத்துவிட்டார். அப்பொழுது தாவீது வெகுண்டு எழுந்து நானூறு பேரை பட்டயம் கட்டிக்கொண்டு அவருடைய எல்லா உடைமைகளையும் அழிப்பதற்காக அவரை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது நாபாலின் வேலைக்காரர் ஒருவன் அபிகாயிலிடம் வந்து, நாங்கள் தாவீதினிடத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் எங்களுக்கு மதிலாயிருந்தார்கள், ஆனால் நம்முடைய எஜமான் உதவி செய்ய இப்பொழுதும் மறுத்துவிட்டார் என்று அபிகாயிலிடம் சொன்னான். இதை கேட்டவுடன் ஞானமிக்க அபிகாயில் தீவிரமாய் செயல்பட தொடங்கினாள். இருநூறு அப்பங்களையும் இரண்டு துருத்தி திராட்சை ரசத்தையும் சமையல் பண்ணப்பட்ட ஐந்து ஆடுகளையும் ஐந்து படி வறுத்த பயரையும் வற்றலாக்கப்பட்ட நூறு திராட்சை குலைகளையும் வற்றலான இருநூறு அத்திப்பழ அடைகளையும் எடுத்து கழுதையின் மேல் ஏற்றி முன்னே அனுப்பி அதன் பின்பு அவள் ஒரு கழுதையின் மேல் ஏறி சென்றாள். வழியிலே தாவீதை கண்டவுடன் முகங்குப்புற விழுந்து பணிந்து, என் ஆண்டவனே, இந்த பாதகம் என்மேல் சுமரட்டும். இந்த நாபால் ஒரு பேலியாளின் மனுஷனும் பைத்தியமுமாய் இருக்கிறான். இப்பொழுதும் என் ஆண்டவரே, நீர் ரத்தம் சிந்தவும் உம்முடைய கைகள் நீதியை சரிக்கட்டவும் கர்த்தர் உமக்கு இடம் கொடுக்கவில்லை. நிலையான வீட்டை கர்த்தர் உமக்கு கட்டுவார். நீர் கர்த்தருடைய யுத்தங்களை நடத்துகிறவரானபடியால் உமக்கு ஒரு பொல்லாப்பும் நேரிடாது. ஆத்துமா கர்த்தருடைய ஆதரவில் இருக்கும் ஜீவனுள்ளோருடைய கட்டிலே கட்டப்பட்டிருக்கிறது. ரத்தம் சிந்தாமலும் பழி வாங்காமலும் இருந்தால் தூக்கமும் மன இடரலும் இராது. அபிகாயில் தாவீதை சமாதானப்படுத்தி அவனுடைய கோபத்தை குறைத்தது நிமித்தம் அவளது மேன்மையான குணத்தை பார்த்து தாவீது, நீ இன்றைய தினம் எனக்கு தடை பண்ணினபடியால் நீயும் ஆசீர்வதிக்கப்படுவாய். உனக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு இடம் கொடாத இஸ்ரவேலின் தேவனுக்கு ஜீவனை கொண்டு மெய்யாவே சொல்லுகிறேன் என்று சொல்லி அவள் கொண்டு வந்ததான எல்லா காணிக்கையும் பெற்றுக்கொண்டு விடை பெற்றான். நீதிமொழிகள் இருபத்தைந்து பதினொன்னில் சொல்லப்பட்ட ஏற்ற சமயத்தில் சொல்லப்பட்ட அபிகாயிலுடைய வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானமாயிருந்தது. அப்பொழுது அபிகாயில் நாபாலிடத்தில் வந்த பொழுது ராஜ விருந்து ஒப்பான விருந்து அவன் வீட்டில் நடந்தது. வெறித்திருந்தான். நடந்த காரியங்களை தனக்குள் வைத்துக்கொண்டு பொழுது விடிந்தவுடன் அவள் நடந்த எல்லாவற்றையும் நாபாலுக்கு அறிவித்த பொழுது அவன் இருதயம் அவனுக்குள் செத்து அவன் கல்லை போலானான். கர்த்தர் நாபாலை வாதித்தபடியால் பத்து நாளைக்கு பின்பு அவன் செத்தான். நாபால் இறந்த செய்தியை அறிந்து தாவீது, தம்முடைய அடியானை பொல்லாப்பு செய்யாதபடி தடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே நாபாலின் பொல்லாப்பை அவன் தலை மேல் திரும்ப பண்ணினார் என்று சொல்லி அபிகாயிலை விவாகம் பண்ணினான்.
அபிகாயில் தன்னுடைய தாழ்மையான சாதுரிய பேச்சினால் தாவீதின் கோபத்தை குறைத்து அவனுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையை கொடுத்து சமாதானப்படுத்தி தேவ திட்டத்தை நிறைவேற்றினாள். மத்தேயு ஐந்து ஒன்பது சொல்லப்பட்டது போல, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவர். பிலிப்பியர் நாலு ஐந்து, உங்களுடைய சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. மத்தேயு ஐந்து ஐந்து, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். அபிகாயிலிடமிருந்து அவளுடைய எல்லா நற்பண்புகளையும் நாமும் கற்றுக்கொள்ளுவோம். ஆமென்.